செல்வதுதான் கனவு. Thought number two, follow your career because of your future. People can't see your heart. People can't see your heart. They can't see your success.
செய்திகள். பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய செய்திகள். சிறுவர்கள் சமூக வலைத்தளங்கள் பயன்படுத்த தடை விதிக்கிறது ஆஸ்திரேலியா. பதினாறு வயதிற்குட்பட்டோர் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களை பயன்படுத்த தடை விதிக்க முடிவு. கோவையில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் கட்டுமான பணிகளுக்கான டெண்டர் வெளியீடு. பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்றோருக்கு ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம், வெள்ளி வென்றோருக்கு ரூபாய் ஐம்பது லட்சம், வெண்கலம் வென்றோருக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் பரிசாக அறிவித்துள்ளது மத்திய அரசு. உலக பிரசித்தி பெற்ற ஆப்பிள் அலைபேசி நிறுவனம் ஐ பதினாறு அலைபேசியை சென்னையில் தயாரிக்கிறது. நன்றி.
ஆசிரியர் உரை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களையும் மற்றும் ஏனைய அதிகாரிகள் அனைவரையும் நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வருங்கால சாதனையாளர்களாகிய மாணவர்களே, அவர்களை உருவாக்கும் சாணக்கியர்களாக ஆசிரியர்களே, மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களே, எங்களது பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களே, உங்களை எங்கள் பள்ளி சார்பாக வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான நபரோட ஒரு பிறந்தநாள்ங்க. யாரோட பிறந்தநாள்னா பாரதியார் அவர்களோட பிறந்தநாள். ஏழு வயதிலே எழுத்தாணியை பிடித்து கவி எழுத துவங்கி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன் பேனாவை எதிர்த்தாரே, அவருதாங்க பாரதியாரு. ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு பெண் இருப்பாங்க. அப்படி உலகத்தை உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச பாரதியாரோட வெற்றிக்கு பின்னாடி செல்லம்மாங்கிற அவரோட மனைவி தானேங்க இருக்காங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு உறுதுணையா இருக்கிறது ஒரு அவங்களோட ஒய்ஃப். அதான் சொல்றோமே, ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு ஒரு பின்னாடி ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் நம்ம செல்லம் அவர்கள். நம்ம பாரதியை பத்தி எப்பவுமே எத்தனை ஸ்பீச்லங்க பேசுறது, பாரதியார் சிறப்பு சொல்ல வேணாம், எல்லாத்துக்குமே தெரியும். பல கேலி சித்திரங்களை முதல் முதல்ல உருவாக்கியவரே அவருதானே தமிழ்ல. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கவிதையாலே சாட்டையடி கொடுத்தாரேங்க பாரதி. நீ மலை மேல மலையை பார்த்து பயப்படாத, மலைக்கு மேல ஏறி நின்னா மலையே உன் காலடியிலன்னு சொன்னவருங்க நம்ம பாரதியாரு. அவருக்கு என்ன நினைச்சு ஏழு வயசுல இருந்து போராடினாங்க. அப்பாவை இழந்து காசியில போய் படிச்சு நம்ம ஆங்கிலேயர்களை எதிர்த்தாரு, பல சங்கங்களை உருவாக்கினாரு. ஆங்கிலேயர்களுக்கு பயந்து அவர் ஓடிவிட்டார்னு பலர் பேசிய மத்தியில மறைஞ்சிருந்தும் அவரோட கவிதை எண்ணத்தால மக்களின் மனதில புரட்சியை விதைச்சாருங்க. அப்படிப்பட்ட புரட்சி இந்திய சுதந்திர நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக அமைந்ததுன்னு சொல்லலாங்க. அவரோட கவிதைகள் வெறும் வார்த்தைகளா அல்லாம ஒரு வரலாறு படைத்தது, வரலாறாக மாறியது. அப்படிப்பட்ட பாரதியோட பிறந்த நாளை இங்க எத்தனை பேர்த்துக்கு ஞாபகம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவ்வளவு கஷ்டப்பட்டு பாரதியார் மட்டும் இல்ல, பல தியாகிகள் தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணி போராடி வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நம்ம இன்னைக்கு ஒழுங்கா பயன்படுத்துறோமா? இன்னைக்கு சமுதாயம் எங்கெங்க போயிட்டு இருக்கு? பாரதி மாதிரி ஒரு நாட்டு பாரதி புதுமை பெண்கள், பெண்கள் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்ட சமுதாயத்துல பெண்கள் படிச்சாதான், பெண்கள் வந்து நாட்டோட கண்கள், பெண்களை ஏழ்மைப்படுத்தவும் தன்னோட ரெண்டு கண்களை குத்தி கொண்டவர்னு சொன்னாருங்க. அப்படிப்பட்ட பெண்களாகிய நாம இந்த சுதந்திர நாட்டிற்கு நம்மளால முடிஞ்ச பணியை ஆற்றுமே தவிர அவர்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை தப்பா பயன்படுத்தப்படக்கூடாது. பல பேர் போதைக்கு அடிமையா இருக்கீங்க, பல பேர் மாடர்ன் ட்ரெஸ்ஸுங்கிற பேர்ல என்னங்க பண்றீங்க நாட்டை? அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த நாட்டுங்க. பாரதியார் மட்டும் இல்லைங்க, பல தியாகிகளோட உழைப்பால நம்ம இன்னைக்கு இங்க நின்றுருக்கோம். ஒவ்வொரு நிமிஷமும் பாரதியின் கவிதைகள் நானும் சொல்றேன். எனக்கெல்லாம் எப்பெல்லாம் மோட்டிவேஷன் தேவை பாரதியார் கவிதைகள் தான் படிப்பேன். சீரியஸ்லி வார்த்தைகள், நான் அகையும் சொல்றேன், வார்த்தைகள் வரலாறாக மாற்றியது. அப்படிப்பட்ட வரலாறு படைத்த பாரதியாருக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து விஷ் பண்ணிருங்க. இனிய பிறந்த நாள் யாருக்கு? எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய காலை வணக்கம். எத்தனையோ ஸ்கூலுக்கு நம்ம போகிறோம்னு சொன்னாலும் குறிப்பாக நம்முடைய பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற உங்கள் ஸ்கூலுக்கு வரும்போது தான் உள்ளபடி அவ்வளோ பெருமையாக இருக்குது எங்களுக்கெல்லாம். இவ்வளோ பேரை படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா? இது ஏதோ இன்னைக்கு நேற்று வந்ததில்லை, காலங்காலமாக தந்தை பெரியாரில் ஆரம்பிச்சது. இங்கே சொன்னாங்க பாரு, ரொம்ப அழகாக இந்த குழந்தைகள் ஒவ்வொன்றும் மிக அழகாக தமிழ்தாய் வாழ்த்து நீங்கள் பாடினதுலேருந்து, செய்தித்தாளாக அது வாசிப்பதிலிருந்து, பொன்மொழி சொன்னதுலேருந்து, தாட் ஆஃப் the டே என்று ரொம்ப அழகாக இந்த குழந்தைங்களாம் நீங்கள் உள்ளபடியாக டீச்சர்ஸுடைய வாழ்த்துக்கள், பிள்ளைங்க நல்லா நீங்கள் வளர்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால் ரொம்ப பெருமையாக நான் பார்க்கின்றேன். அந்த குழந்தை பேசும்போது பாரதி முண்டாசு கவி பாரதி அவர்களை பற்றி சொல்லி அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும், எத்தனை பேருக்குடைய பிறந்தநாள் ஞாபகம் இருக்குது, எத்தனை தியாகிகளோட பிறந்தநாள் ஞாபகம் இருக்குன்னு தான் சொன்னார்கள்.
நம்முடைய நாடு நல்லா இருக்கணும், நமக்காக சுதந்திரம் பெற்று தந்தவர்கள், சமுதாயத்தில் பல புரட்சிகளை செஞ்சவங்களாம் தம்முடைய பிறந்த நாளை வருங்கால சந்ததியை கொண்டாட வேண்டுங்கிறதுக்காக உழைக்கலாங்க யாருமே. அதனாலதான் நம்ம தியாகிகள்னு சொல்றோம். நாம நாம இல்லை என்று சொன்னாலும் அடுத்து அடுத்து வருகின்ற சந்ததிகள் இந்த நாட்டில் எப்படி சுதந்திரத்தோடு இருக்க வேண்டும், சுயமரியாதையோடு இருக்க வேண்டும், தன்மானத்தோடு இருக்க வேண்டும் என்று போராடிவிட்டு சென்றிருக்காங்க. தவிர நமக்கான அவர்களை நினைவு கூற வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை நமக்கு இருக்கின்றது. இது வந்து அந்த குழந்தை பேசும்போது நம்ம மிரட்டிட்டே போயிட்டாங்க. உள்ளதே எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால பெருமைதான், நமக்காக உழைத்தவர்கள் இன்னும் உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த குழந்தை சொல்லும் போது சொன்னாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னும் ஒரு பெண் இருக்கிறாள் என்று. அப்படி மட்டும் இல்லாம ஏன் ஒவ்வொரு பெண்ணோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால்தான் இன்னைக்கு நான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, அது பெண்கள் சார்ந்து கொண்டு வருகின்ற பல்வேறு திட்டங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நீங்க முன்னுக்கு வரணும். சேமிச்சு எப்படி குடும்பம் நடத்தணும்னு தெரிஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த உலகத்தையும் கத்துது நம்முடைய பொம்பளைங்க தான். அப்படிப்பட்டவர்கள் தான் நீங்கள் ஒவ்வொருவருமே. நீங்கள் அறிவு சார்ந்து நீங்கள் விளங்க வேண்டும் என்கிற விதத்தில் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் ஒவ்வொருவரும் இன்னைக்கு வந்து எப்படி பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள் தயவுசெய்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். டெய்லி காலம்புல வரும்போது மட்டும்தான் அவங்க பாடம் எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு முன்பு தன்னை அவங்க எப்படி தயார்படுத்திக்கிறாங்க அவங்க வீட்டுல, அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு நான் பாடம் நடத்த போறேன், இன்னைக்கு எனக்காக நான் பிள்ளைங்களுக்கு நான் செலவு செய்ய போகின்ற அந்த நேரம் ஒரு இரண்டு மணி நேரம் என்று சொன்னால் அந்த இரண்டு மணி நேரத்தை நான் பயனுள்ளதாக அந்த பிள்ளைகளுக்கு மாற்றி காட்ட வேண்டும். அதற்கு முதல்ல நான் என்ன தயாரிச்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆக நீங்க பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்று ஏதாச்சும் இருந்தால் தயவுசெய்து சந்தேகம் கேட்பதில் வெட்கப்படாதீர்கள், சந்தேகம் கேட்பதில் கூச்சப்படாதீர்கள், சந்தேகம் கேட்பதில் பயப்படாதீங்க. சிரிச்சிருவாங்களோ, கிண்டல் அடிச்சிருவாங்களோ, டீச்சரே நம்ம திட்டிடுவாங்களோ அப்படின்னு எண்ணத்தை தயவுசெய்து தூக்கி எறியுங்கள். ஏன்னா இங்கே உங்களுக்கு சந்தேகம் என்று வரும்போது கை தூக்கத்துக்கு நீங்க தயங்கினீங்க அப்படின்னீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்லும் பொழுது இந்த குணம் உங்களை தொற்றிக் கொண்டே வரும். அது ஆனா எதாவது வெளிப்படையாக நீங்க கேட்கக்கூடியதை வச்சுக்கோங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்காகத்தானே தவிர உங்க தலையில இருந்து திணிக்கிறதுக்காக இது கிடையாது. எதுவுமே உங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்ற அறிவை இவர்களுடைய நம்முடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் மூலமாக அதை தூண்டிவிட்டு உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதுதான் கல்வி கூடமே. இங்க வரும்பொழுது ஏதோ வராங்க, நமக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, எழுதலாம் திட்டுறாங்கிறதுக்காக கிடையாது இந்த இடம். இது உங்களை தயார்படுத்துகின்ற ஒரு பட்டறை, இது உங்களை தயார்படுத்துகின்ற ஒரு இடம் என்பதுதான் நீங்க நினைச்சுக்கணும். நீங்க குறிப்பாக நம்முடைய போர்டு எக்ஸாமுக்கு தயாராகிட்டு நம்முடைய பிள்ளைகள் board exam within five months எப்படி உங்களுக்கு வந்துடும். அதுக்கு முன்பு பல்வேறு ரிவிஷன் எக்ஸாம்ஸ் வரும், உங்களுக்கான ப்ராக்டிகல் எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது என்று சொன்னாலும் போர்டு எக்ஸாமுக்கு போகும்போது தயவுசெய்து ஒரு பதற்ற நிலை, ஒரு பயம் அப்படிலாம் வச்சுக்காதீங்க. நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்ம கிளாஸ் ரூம்ல நம்ம டேபிள் டெஸ்க்.